எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை இருபத்தி நாலாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை இருபத்தி மூன்றாவது பாசுரத்தில் பகவானிடத்தில் தாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பகவானின் வீர செயல்களை போற்றி வேண்டுகிறாள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. வாமன அவதாரத்தில் குள்ளமாய் வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்று அடி நிலத்தை கேட்டு விஸ்வரூபமாக, அதாவது திரிவிக்ரம பெருமாளாக வளர்ந்து இந்த உலகத்தை அளந்தாய். அந்த திருவடியை நாங்கள் போற்றுகிறோம். சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. பாரத தேசத்திலிருந்து வானரப்படையின் துணையுடன் சேது பாலம் கட்டி தெற்கு திசையில் இருக்கும் இலங்கைக்கு சென்றாய். சீதா பிராட்டியை கடத்தி சென்ற ராவணனான பகைவனை கொன்றாய். அந்த திறமைக்கு போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. பச்சிளங்குழந்தையாக இருந்தபோது சகடாசுரனை உன் கால்களால் உதைத்து கொன்றாய், அதாவது அழித்தாய். உன்னுடைய புகழை போற்றுகிறோம். அசுரனாக இருந்தாலும் அவனுக்கு மோட்சம் தந்ததால் உன் புகழை போற்றுகிறோம். கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி. கிருஷ்ண அவதாரத்தில் கன்று வடிவில் வந்த வஸ்தாசுரனை எரிதடியாக எரிந்து சுழற்றினாய். அப்போது அவனை வதைத்தாய். அந்த சமயம் விளாமரமாக இருந்த கபித்தாசுரனையும் கொன்றாய். அப்படி நீ செய்த வீர செயலுக்கு உன் காலில் அணியும் கழலை போற்றுகிறோம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. குன்று என்றால் மலை. கிருஷ்ண அவதாரத்தில் கோவர்தன மலையை குடையாக பிடித்து ஆயர்பாடி மக்களை மழையிலிருந்து காத்தாய். அந்த குணத்தை நாங்கள் போற்றுகிறோம். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. வென்று பகை கெடுக்கும் என்றால் பகைவர்களை அழித்து நீ வெற்றி பெறுகிறாய். நின் கையில் வேல் போற்றி. உன் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரத்தை போற்றுகிறோம். சுதர்சன சக்கரம் ஆயுதங்களுக்கெல்லாம் தலைவன். அதை நாங்கள் போற்றுகிறோம். என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி என்றால் என்றும் எப்பொழுதும் உங்களுக்கு கைங்கரியம் அல்லது சேவை செய்வதே பெரியது. பறை கொள்வான் மோட்சத்தை எங்களுக்கு தருவதற்காக. இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். மோட்சத்தை வேண்டி நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். அதற்கு நீங்கள் இறங்கி எங்களுக்கு மோட்சத்தை தந்து அருள் புரிய வேண்டும் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி.
சென்றெங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய்.